ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து சொரக்காய் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி கடலைக்கறி மாதிரி பண்ண போகிறேன். நிலக்கடலை போட்டு சொரக்காயோடு வச்சோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். கிரேவியாக வைக்க போகிறேன் நான். கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையங்களாம் வந்து இந்த காயை மட்டும் தனித்தனியாக எடுத்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெய்ய நாளுக்கு இந்த மாதிரி தண்ணி காய் சாப்பிட்டோன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடலைக்கறி பண்ணுறதுக்காக கிரேவிக்காக கொஞ்சம் போல் தேங்காய் எடுத்துருக்கிறேன். 10 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் ஃபைனலாக தூவ போகிறோம். இது தூவும் போது அது டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் போல் கடுகு எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு 2 தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ வந்து நான் கிரேவிக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் வைக்கும்போது இந்த கிரேவி வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் போல் உப்பு, அப்புறம் மாதிரி கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் வந்து இந்த கிரேவிக்கு தேவையானது. தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சுரைக்காய் சேர்த்திக்கலாம். சுரைக்காய் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சுரைக்காய் வணங்குறதுக்குள்ளேயும் நம்ம வந்து அந்த நிலக்கடலை, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா வேகட்டும். நான் எல்லாருமே வந்து வெங்காயத்துக்கு அப்புறம் தக்காளி போட்டு அதுக்கப்புறம் தான் காய் வணக்குவாங்க. அப்படி வணக்குனா வந்து காய் வந்து சீக்கிரம் வேகாது. எண்ணெயிலே வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா காய் வந்து உங்களுக்கு குழம்பு கிரேவி ரெடி ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். அதனால் வந்து நான் எப்போவுமே வெங்காயத்துக்கு அப்புறம் காய் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் தக்காளி போடுவேன். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நிலக்கடலை வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து கிரேவிக்கு வந்து தேங்காய், மிளகு, சீரகம், அப்புறம் சோம்பு இதை முதல்ல அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கொஞ்சம் போல் எடுத்து வச்ச பூண்டும் பச்சை மிளகாவும் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா பச்சை மிளகாவும் பூண்டு வந்து கிரேவியில் வந்து பச்சை ஸ்மெல் அடிக்கும். இந்த மாதிரி அரைச்சிங்க அப்படின்னா ஸ்மெல் வந்து அதிகமாக வராது. அவ்வளோதான் வந்து கிரேவிக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலே வந்து சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி காயோடு நம்ம தக்காளியை போட்டு வணக்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமாகவே வெந்து போயிடும்.
இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வணக்கினீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே தக்காளிக்கு அப்புறம் காய் போடாதீங்க. தக்காளி சுரைக்காய் எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அப்புறம் எடுத்து வச்ச மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்க வேணாம், கொஞ்சம் போல் வச்சுக்கலாம். ஒரு சொம்புக்கு கம்மியாகவே தான் வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருந்தேன் நிலக்கடலையை வந்து அப்படியே மேலாப்பில் தூவி அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வந்து எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப சுரக்காய் எங்கே பார்த்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு திரும்ப திரும்ப சாப்பிட தோணும் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தழையை வந்து மேலாப்பில் தூவி ஒரு கிளறி கிளறி விட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.